திருமழிசை ஆழ்வார் தொடர்ச்சி. பேயாழ்வார் திருமழிசையாருக்கு உபதேசித்தார். மனம் திருந்திய அவருக்கு பஞ்ச சமாசனங்களோடு மந்திர அர்த்தங்களையும் திருமழிசையார் செவியில் முறைப்படி உபதேசித்தார் பேயாழ்வார். ஸ்ரீமன் நாராயண மந்திரம் செவிகளில் பாய்ந்ததும் திருமழிசையார் பரம விஷ்ணு பக்தரானார். அத்திருமந்திர மகிமையால் ஸ்ரீமன் நாராயணனை தன் அகக்கண்ணால் கண்டார். சிரத்தின் மீது ஆரம் உயர்த்தி கை தொழுது அநேக தண்டனிட்டு கண்களில் நீர் மல்க மெய் மறந்து பலவாறாக பாசுரங்களை பாடி பெருமானை துதித்தார் திருமழிசை ஆழ்வார். அதைக் கண்டு பேரானந்தம் அடைந்த பேயாழ்வார் எம்பெருமானை சிந்தையிற் கொண்டு யோக நிஷ்டையில் ஆழ்ந்தார். திருமழிசை ஆழ்வார் அக்காட்சி கண்டு அகம் மகிழ்ந்து நெஞ்சமெல்லாம் கசிந்துருகி பாடி ஆடினார். திருமால் அவருக்கு மதிநலம் தந்தார். பரம்பொருளான பரந்தாமன் தனக்கு காட்சி தந்த கருணையை திறத்தை எண்ணி எண்ணி மகிழ்ந்தார் திருமழிசை ஆழ்வார். சாக்கியம் கற்றோம் சமணம் கற்றோம் அசங்கத்தனர் ஆக்கிய ஆகம நூல் ஆராய்ந்தோம் பாக்கியத்தால் செங்கன் கரி யானை சேர்ந்து யாம் நீதிலோம் எங்கட்கு அரிதொன்றும் இல் என்னும் திருமழிசை ஆழ்வாரின் வெண்பாவின் மூலம் அவருடைய மனநிலையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். திருமழிசையில் யோகம். இந்த சம்பந்தத்துக்கு பிறகு திருமழிசையாழ்வார் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மீது இன்னிசை பாக்களை தீன் தமிழில் புனையலானார். திருவல்லிக்கேணிக்கு சென்று மாலவனை மனத்தில் ஏந்தி யோகத்தில் ஆழ்ந்தார். பேயாழ்வாரின் கருத்துக்களில் மனத்தை பறிகொடுத்த திருமழிசை ஆழ்வார் வைஷ்ணவத்தை மிகவும் பெருமையோடும் பூரிப்போடும் மனம் குளிர ஏற்றுக்கொண்டார். திருமழிசை ஆழ்வாரும் அவரை வணங்கி விடைபெற்று திருமழிசைக்கு வந்து யோக நிலையில நின்று திருமகள் கேள்வனை தியானித்துக் கொண்டிருந்தார். சுதர்சனத்தின் அம்சமாய் அவதரித்த ஸ்ரீ வைஷ்ணவ பக்தரான அவர் சக்கரம் போன்று சுழன்று சுழன்று பல மதங்களில் உருண்டும் கிடந்தும் இறுதியில் ஸ்ரீமன் நாராயணன் திருவடி கமலம் கிடப்பதே மெய்யான பொருள் என்பதை மனதில் உறுதி கொண்டார். சிவ தரிசனம். அந்த நேரத்துல அவருடைய பரம பக்தி சோதிப்பது போல உமை ஒரு பாகரான சிவனார் தம் தேவியோடு Rishaba vaganam த்தில் சென்றார். உமாதேவி திருமழிசை ஆழ்வாரை கண்டதும் யோகத்தில் அமர்ந்திருக்கும் அவருக்கு காட்சி அளித்து நாம் அருள் புரிவோம் என்று கைலைநாதனிடம் கூறினார். தேவி, அவர் நாராயணன் மீது பக்தி பூண்டவர்.
அவர் பாகவதம் அனுபவம் ஒன்றினிலே லயித்திருக்கிறார். தவிரவும் வேறொன்றையும் அவர் விரும்ப மாட்டார், நம்மையும் கவனிக்க மாட்டார் என்றார். சிவபெருமானாயினும் அவரை கண்டு செல்வதே தங்கள் திருவருளுக்கு ஏற்றது என்று அவரை வற்புறுத்த திருமழிசை ஆழ்வாரின் முன் காட்சியளித்தார். திருமழி ஆழ்வாரோ உமை ஒரு பாகனை கண்ணெடுத்தும் பாராதிருந்தார். அதை உணர்ந்த சிவனார் கண்டும் காணாதவர் போல் திருமழிசை ஆழ்வார் அருகில் சென்று, உமக்கு அருள் புரியவே யாம் இங்கு வந்தோம், எம்மை அலட்சியம் செய்யலாமா என்று கேட்டார். உம்மால் எனக்காக வேண்டிய பயன் என்ன? அதனால மௌனமாக இருக்கிறேன் என்றார் திருமழிசை ஆழ்வார். ஏதாவது வரம் கேள், தருகிறோம் என்றார் சிவபெருமான். எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்றார் திருமழிசை ஆழ்வார். நம்முடைய வருகை வீணாகாமல் ஏதாவது ஒரு வரத்தை கேள் என்று மீண்டும் சிவபெருமான் புன்சிரிப்போடு கூறினார். திருமழிசை ஆழ்வாரும் புன்சிரிப்போடு, உம்மால் எனக்கு பரமபதம் தர முடிந்தால் அதையே வரமாக தாருங்கள் என்று கேட்டார். பரமபதத்தை அருளக்கூடியவன் பரந்தாமனான வைகுந்தநாதனே, ஆகையால் என்னால் தரக்கூடிய வேறு ஏதாவது வரத்தை கேளும் என்றார் பரமசிவன். பரமபதம் பெற்ற பல தவங்கள் புரிய வேண்டும், அதற்கு எனக்கு அதிக ஆயுள் வேண்டும். எனவே இன்று சாக வேண்டியவர்களை நாளை சாகும்படி செய்ய உம்மால் முடியுமா என்று கேட்டார் திருமழிசை ஆழ்வார். அது உயிர்களின் வினைப்படிதான் நடக்கும் என்றார் சிவபெருமான். இதை கேட்டதும் எள்ளி நகையாடிய வண்ணம் அருகில் இருந்த ஒரு ஊசியை காட்டி, இதன் பின்னே இந்த நூல் வருகிறபடி செய்ய முடியுமா என்று கேட்டார். வலது திருவடி கண். இந்த எள்ளல் வார்த்தை கேட்டதும் மிகுந்த சினம் கொண்டார் சிவனார். முக்கண்ணனாகிய சிவபெருமான் தம் மூன்றாம் கண்ணான நெற்றிக் கண்ணை திறந்தார். அடுத்த கணம் அதிலிருந்து பெரும் நெருப்பு எழுந்து மூவுலகையும் சூழ்ந்தது. ஆனால் அந்நெருப்பால் திருமழிசை ஆழ்வார் ஒரு சிறிதும் பாதிக்கப்படவில்லை. பதிலுக்கு திருமழிசை ஆழ்வார் யோக வலிமையால் தம் வலது திருவடி கண்ணை ஏவினார். அதிலிருந்து நெருப்பு ஊழித்தீ போல் பொங்கி எழுந்தது. மூ உலகையும் தாக்கி தகித்து செய்தது. கங்கையை சடையில் தாங்கிய சிவபெருமானையும் அந்நெருப்பு சூழ்ந்தது. அதனால் இந்திராதி தேவர்கள் வைகுண்டம் சென்று பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த திருமகள் நாதனை வணங்கி, இந்த நெருப்பிலிருந்து எம்மை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். திருமால் வந்து அந்த தேவர்களை நோக்கி, தேவர்களே கவலை விடுங்கள், நாம் புஷ்கலாவர்த்தம் பொழிய செய்து அப்பேரு நெருப்பை அடக்குகிறோம் என்றார். அவ்வாறே புஷ்பகலாவர்த்தம் என்னும் மேகத்தை அனுப்பினார். அம்மேகம் பெருமழை பெய்வித்து பெருந்தீயை அணைத்தது. அதோடு பிரளய வெள்ளம் போல பூமி எங்கும் நீர் நிறையலாயிற்று. ஆயினும் அதற்கு அஞ்சாதவராக திருமழிசை ஆழ்வார் திருமகள் நாதனை மனதில் எண்ணியவாறு அந்த பெரும் வெள்ளத்தினிடையே அசைவற்று அமர்ந்திருந்தார். பக்தி சாரா.
அவருடைய செயலை கண்ட சிவபெருமான் அவருடைய பரம பக்தியின் வலிமையை போற்றி புகழ்ந்து பக்தி சாரார் என்னும் பட்டத்தை கொடுத்து தேவியோடு கைலைக்கு சென்றார். திருவெக்கா திருமழிசையில் அவர் தங்கியிருந்த போது பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் இவரை சந்தித்து அளவாளி இவருடன் புறப்பட்டு திருவல்லிக்கேணி என்னும் திருப்பதியை அடைந்து அங்கே கோயில் கொண்டிருந்த எம்பெருமானை வணங்கி வழிபட்டார்கள். பொய்கையார் முதலிய மூவரும் இவருடன் சில நாள் இருந்து பிரிந்து சென்றார்கள். திருமழிசை ஆழ்வார் அத்திருப்பதியில் பல நாள் இருந்து இறைவன் திருவருளை எங்கும் பரப்பி காஞ்சியில் உள்ள பொய்கையாழ்வார் பிறந்த திருவேக்கா சென்று பொய்கையாழ்வாரை கண்டெடுத்த யாக்கோரி சன்னதியில் தியான நிலையில் இருந்தார். திருவெக்காவில் பாம்பனை பள்ளி கொண்ட பெருமானிடம் பேரன்பு கொண்டு வழிபட்டு அவ்விடமே தங்கிவிட்டார். இவரிடம் பக்தி கொண்ட கணிக்கண்ணரும் பிரிவின்றி இவருக்கு தொண்டு செய்து உடன் உறைந்தார். கிழவி குமரியார். வயதான மூதாட்டி ஒருவர் திருமழிசை ஆழ்வாரின் திருமாளிகையிலேயே தினமும் திருமாளிகை பெருக்கி சுத்தம் செய்து வெளியில் கோலம் போட்டு கைகாரியங்களை செய்து வந்தார். இவரின் கைகாரியங்களை கண்டு மகிழ்விற்ற திருமழிசை ஆழ்வார் அவரிடம் அவருக்கு ஏதாவது உதவி செய்வதாகவும் ஆகவே என்ன உதவி வேண்டும் என்று கேட்க அம்மூதாட்டி தன்னால் இந்த முதுமையை தாங்க முடியவில்லை என்றும் அதற்கு ஏதாவது உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டார். அவருக்கு அவரின் முதுமையை நீங்கி இளமை பருவத்தை அருளினார். மிக அழகான வசீகரமான தோற்றமுடையவராகிய பெண்ணை அப்பொழுது அப்பிரதேசத்தை ஆண்டு வந்த மன்னன் விரும்பி மணந்து கொண்டான். காலம் செல்ல அந்த பெண் தன் இளமை நிலையிலே இருக்க அந்த அரசன் மட்டும் முதுமை நிலை அடைந்தான். அவளின் நிரந்தரமான இந்த இளமைக்கு என்ன காரணம் என்று அவளிடம் கேட்க அப்பெண் திருமழிசை ஆழ்வார் தனக்கு அந்த நிலையை அளித்ததாக கூறினார். இதனை தெரிந்து கொண்ட அந்த அரசன் தனக்கும் அவ்வாறான இளமை நிலை வேண்டி திருமழிசை ஆழ்வாரை அணுக விரும்பி அவரின் சிஷ்யரான கணிக்கண்ணனிடம் ஆழ்வாரிடம் சொல்லி தனக்கும் இளமை பருவத்தை அளிக்க வேண்டினான். ஆனால் கணிக்கண்ணனோ அவ்வாறு செய்ய இயலாது என்று கூறி அரசனின் விருப்பத்தை நிராகரித்தார். மன்னன் கணிக்கண்ணனிடம் என்னை புகழ்ந்து உன் குரு பாட வேண்டும் என்று கூறினார். ஆனால் கணிக்கண்ணனோ எம் குருநாதர் எம்பெருமானை தவிர்த்து வேறு எவரையும் பாட மாட்டார் என்று கூறினார். கணிக்கண்ணனார் அரசனிடம் வெறுப்பு கொண்டு உன் ஏவலுக்கு யான் அடங்கியவன் அல்ல, திருமழிசை பிரானும் உன் கட்டளைக்கு செவி சாய்ப்பார் அல்ல, இறைவன் ஒருவனுக்கே நாங்கள் அடிமை என்று கூறி திரும்பிவிட்டார்.